வணக்கம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது kovilpalayam kurumbapalayam இன்பிட்வீனில் இருக்கக்கூடிய பெத்தநாயக்கம்பாளையம்ங்க. இங்கே ஒரு மூணு சைட்டு ரெசிடென்ஷியல் பிளாட் சேல்ஸுங்க. வடக்கு பார்த்த மாதிரி இது ஒரு டுவெண்ட்டி த்ரீ ஃபீட் ரோடு இருக்குது. இதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு பெரிய நகர் ஒன்று இருக்குது, கீர்த்தி நகர்னு சொல்லி. இது பெத்தநாயக்கம்பாளையம் டு தேவம்பாளையம் போகிற ரோடுங்க. காளப்பட்டியும் போகலாம். கிழக்கு வாகராயம்பாளையம் இண்டஸ்ட்ரியல் கொடிசியா பார்க்குக்கு போகிறக்கும் இதுதான் பிரதான வழி. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சுற்றி வீடு இருக்குது. இந்தியன் பப்ளிக் ஸ்கூல் இந்த வீடு இருக்கிற ஏரியாவை தாண்டி இருக்குது. வடக்கு பார்த்த மாதிரி மூணு சைட்டு இருக்குங்க. மூன்றரை சென்ட்டு ரெண்டரை சென்ட் அளவு கொண்ட வடக்கு பார்த்து இருபத்தி மூணு அடி ரோடு. இது kallipalayam ஊராட்சிக்கு உட்பட்டது. மூணுமே வரன்முறைப்படுத்தப்பட்ட டிடிபி பண்ணியிருக்காங்க. வாங்க விசிட் பண்ணுங்க. கண்டிப்பாக நான் நல்லபடியாக இடம் சூப்பரான இடம், டெவலப் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஏரியா. இதில் எப்போ பார்த்தாலும் இந்த ரோட்டில் உங்களுக்கு மக்கள் கூட்டம் இருந்துகிட்டே இருக்குங்க. வண்டி போயிட்டே இருக்கும். ஏன்னா பக்கத்தில் இண்டஸ்ட்ரியல் ஏரியா இருக்குங்க. அடுத்தது சிட்டிக்கு போகிற கோவை மாநகராட்சிக்கு போகிறதுக்கு ரொம்ப பக்கமான ஏரியா. அதனால் பார்த்துட்டே இருக்கிறீங்க, எல்லாம் வண்டிகள் போயிட்டே தான் இருக்கும். இந்த கூ இது நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு ரோடுங்க. வாங்க விசிட் பண்ணுங்கள். சூப்பர் ப்ராப்பர்ட்டி பர்ச்சேஸ் பண்ணலாம் வாங்க. இப்போ ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் தானுங்க, எத்தனை வண்டி போயிட்டுருக்கு நீங்களே பார்க்குறீங்க.